ஏய், என்னப்பா இது, எல்லா ஜோடியுமே பார்க்கறதுக்கு மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்காங்க. ஒருவேளை முன்னாடியே பேசி வச்சுக்கினாங்களோ, எனக்கு நீ தான் உனக்கு நான் தான் அப்படின்ட்டு. ஏன்னா பாருங்களேன், ஒரு ஒரு ஜோடியுமே பார்த்தீங்கன்னா அந்த ஹைட்டாக ஒரு இந்த மிச்சர் அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சிருந்தாங்கல்ல, ஒரு லாயர் அவங்க குயின் ஒருத்தங்க, அவங்க கூட பாருங்களேன் அவங்க செலக்ட் பண்ணவே இல்லை. ஐ மீன் பண்ணாங்க, கடைசியாக தான் பண்ணிகிட்டே வந்தாங்க. அவங்களுக்கு கரெக்டாக ஒரு ஹைட்டாக ஒரு கிங் வந்து மாட்டினாரு, கரெக்டாக ப்ரெஸ் பண்ணி மேட்ச் ஆகிட்டாங்க. ஒரு ஒரு பேருமே பார்த்தீங்கன்னா மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்காங்க. பேர் இந்த வாட்டி ரொம்ப நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு ஒரு ஒரு பேருமே. அப்புறம் இன்னொரு பொண்ணு கூட பார்த்திங்கன்னா ரொம்ப பேசிகிட்டே இருந்தாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா அவங்க கிங்கும் பார்த்திங்கன்னா அவரும் நல்லா ஆக்டிவாக அவங்களுக்கு ஏற்ற வைபை தராரு. என்னடா இது, ஒருவேளை யாராவது பேசி வச்சுருந்தா இப்படி பண்ணுறாங்களோ அப்படின்னு தோணுச்சு. அதே மாதிரி எனக்கு அந்த ஒரு பேர் மட்டும் கொஞ்சம் கனெக்ட் ஆகாத மாதிரி ஃபீல் ஆச்சு. ஒருத்தங்க வந்து 30 பாயிண்ட்ஸ் கொடுத்து எடுத்தாங்க, கடைசி வரைக்கும் யாருமே அவங்க இது பண்ணல. அவங்க எனக்கு எதனால் அப்படி கனெக்ட் ஆகாத மாதிரி தெரிஞ்சதுன்னா, அந்த குயின் அவங்க கொஞ்சம் ஹைட்டாக இருக்காங்க, கிங் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ எப்படி லிஃப்டிங்லாம் அது எப்படி கரெக்டாக வரும் அப்படின்னு நான் கொஞ்சம் யோசித்தேன். ஆனால் நம்ம டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பார்க்காம பேசக்கூடாது. அதே மாதிரி கோரியோகிராஃபர்ஸ் அவங்கள பார்க்க தான் ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு சாட்டர்டே தான் தெரியும், கம்மிங் சாட்டர்டே தான் தெரியும். ஆனால் இந்த வாட்டி பிட்டிங் ப்ராசஸ் வந்து இவ்வளோ ஸ்மூத்தாக போகும்னு எதிர்பார்க்கவே இல்லை. போன வாட்டியெல்லாம் இவ்வளோ கன்ஃபியூஷனு, இவ்வளோ இதெல்லாம் நடந்துச்சு. இந்த வாட்டி அசால்ட்டாக இவங்க ஓகே நான் 100 குத்து நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு மோஸ்ட் ஆஃப் தம் நிறைய பேர் அப்படி தான் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அது மாதிரி கிங்ஸும் பார்த்தீங்கன்னா 100 கொடுக்குறாங்கன்னா அது கரெக்டாக அவ்வளோ சூப்பராக ஒரு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அது மாதிரி ஒருத்தங்க அப்படியே ஒரு ஜம்ப் பண்ணி அப்படியே 2 ஷூவையும் கழட்டினாங்க பாருங்க. ஒருத்தங்க அந்த வாயாடி அந்த பொண்ணுக்கு வந்து மேட்ச் ஆனாங்களே. எனக்கு கண்டஸ்டன்ட் நேம்லாம் வந்து இன்னும் எனக்கு இதுவாகலை. ஸோ அவரை கூட ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறதுல அவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண மாதிரி இருந்துச்சு. அதுதான் சொன்னேனே, பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு 100 கொடுக்குறாங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் வெயிட்டாக இருந்துச்சு அவங்க பண்ணதெல்லாம். ஸோ இதெல்லாம் இருந்தாலுமே நெக்ஸ்ட் அவங்க கொடுக்குற அந்த ஜோடி பர்ஃபார்மன்ஸ் தான் வேறு லெவலில் பேச போகுது. ஈகராக வெயிட் பண்ணுறேன் ஒருத்தர் ஒருத்தரோட அந்த கப்புள் பர்ஃபார்மன்ஸை பார்க்கறதுக்கு. ஸோ ஓகே கைஸ், உங்களுக்கு எந்த பேரை ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சாட்டர்டே பார்ப்போம்.